மக்களே, சில சொந்தக்காரங்க இருக்காங்க. என்ன அப்படின்னா, நம்ம கிட்ட காசு இருந்தா தேடி வருவாங்க. அதுவே வந்து ஒரு பொண்ணு பொண்ணா இருந்தா அழகு இருந்தா தேடி வருவாங்க. என்னம்மா மருமகளே, என்னம்மா என்னப்பா மருமகனே அப்படின்ற மாதிரி அந்த நம்மளுடைய வசதிகளை பார்த்து நம்மளுடைய அழகுகளை பார்த்து தேடி வருவது பல சொந்தங்கள். சரிங்களா? தேவைக்காக நம்மளை பயன்படுத்திக்க பயன்படுத்துவதற்காக எயிட்டி பர்சன்ட் சொந்தக்காரங்க அப்படித்தான் இருக்காங்க. இதுதான் உண்மை, உலகறிஞ்ச உண்மை இதுதான். பிக் பாஸ்ல நம்ம வந்து அதை பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா, அருணோட அப்பா அம்மா வந்து சொந்தக்காரங்க விடயத்தை பேசுறாங்க. அப்புறம் இந்த மெமி பேஜஸ் வந்து அதை ப்ரொமோட் பண்றாங்க. இன்னைக்கு அர்ச்சனா வந்த உடனே சொன்ன முடியும், முத்துக்குமரனும் அருணும் முத்துக்குமரனும் அங்காளி பங்காளியாமே. அதுவும் ஒரு கதையுண்டு. ஒரு கல்யாணத்துக்கு போயிருந்தாங்க ரீசன்ல, அங்கதான் வந்து தெரிய வந்துச்சு அப்படின்னு வாவ் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஏன்னா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா, இப்ப அருணுக்கு வந்து அவ்வளவு நெகட்டிவிட்டி இருக்கு. சரியா? அவ்வளவு நெகட்டிவிட்டி, ஓட்டும் வந்து இல்லை. அப்ப முத்துக்குமரனுக்கு சொந்தக்காரர் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த நெகட்டிவிட்டி குறையும் இல்லை, அந்த ஓட்டும் வந்து வரும் இல்லை, எல்லா மாதிரியும் எல்லா மாதிரியும். சரிங்களா? அதுக்கு தான் இந்த விடயம் பக்காவா எப்படி சீசன் செவன்ல அந்த அம்மா ஒரு பிஆரை வச்சு போட்டு வந்து பிரதீப் ஆண்டனியோட பேரை நல்லா நல்லா நோட் பண்ணுங்க. சீசன் செவன் பிரதீப் ஆண்டனியோட பேரு, பிரதீப் ஆண்டனியோட இஷ்யூ, அதை வச்சு இந்த அம்மா வெளியில அந்த பிஆர் டீம் வந்து அப்படியே ப்ரொமோ ப்ரொமோட் பண்ணி மக்கள்கிட்ட கனெக்ட் ஆகிட்டு அதனால பிரதீப்பால இந்த அம்மா டைட்டில் வின் பண்ணிச்சு. வேற எந்த ரீசன் இவங்களுடைய சொந்த திறமையோ இவங்களுடைய போராட்ட குணமோ ஒண்ணுமே இல்லை. பிரதீப் போட்ட ரோட்ல பிரதீப்போட பேரை யூஸ் பண்ணி இந்த அம்மா நடந்து போச்சுது, டைட்டில் அடிச்சுது. அதுதான் உண்மை. இங்க முத்துக்குமரனோட பேரு, முத்துக்குமரனோட சொந்தம், முத்துக்குமரனோட ஒரே ஊரு. புரியுதா உங்களுக்கு இப்ப மேட்டரு? இத இதுதான் ரெஜிஸ்டர் பண்றாங்க. நீ ஒருக்கா சொல்லியிருந்தா நீ பிரச்சனை இல்லம்மா. ஆனா அருணோட அப்பா அம்மா வந்து அதை சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து அருணுக்கு சப்போர்ட் பண்ண மெமி பேஜஸ் எல்லாம் அதை ப்ரொமோட் பண்றானுங்க. ஆ இது வரைக்கும் பிக் பாஸை பத்தி பேசாதவனுங்க எல்லாம் அதை பத்தி போடுறானுங்க. அப்புறம் அர்ச்சனா வந்த உடனே வந்து அவங்க சொல்றாங்க, ஒரு கதை வேற சொல்றாங்க, ஒரு கல்யாண வீட்டுக்கு போயிருந்தாங்களா அங்கதான் தெரிய வந்துச்சாமன்னு. அருணோட அப்பா அம்மாவை பிக் பாஸ் பாக்குற எனக்கே ஞாபகம் இல்லை. வாவ். ஸோ ஒன்னே ஒன்று மக்களை புரிஞ்சு கொள்ளுங்க, என்னெல்லாம் பண்றீங்க நீங்க உண்மையிலேயே சொந்தக்காரங்களா இருந்துட்டு போங்க, அது ஷோ முடியட்டும். முத்து டைட்டில் வின் பண்ணதுக்கு அப்புறம் நீங்க வந்து அதை கொண்டாடுங்க, சரியா? அதுக்கப்புறம் நீங்க அந்த சொந்த இதை வந்து கொண்டாடுங்க. இங்க ஷோ நடக்கக்குள்ள வேணாம், சரிங்களா? எத்தனை தடவை யூஸ் பண்றானுங்க.
ஆ முத்துவை பத்தி தப்பா பேசின அர்ச்சனா அவர்கள் சோசியல் மீடியால முத்து ரசிகர்களுக்கு அகேன்ஸ்டா நிறைய விடயம் பண்ண அர்ச்சனா அவர்கள் இப்ப வந்து அங்காளி பங்காளியாமன்னு முத்துக்குமரன் பேரை யூஸ் பண்றாங்க அருணுக்கு. வாவ், இது ஒரு விடயம் மக்களே, முத்துக்குமரனுக்கு மட்டும் ஓட்ட போடுங்க. நான் கெஞ்சி கேட்கறது என்னன்னா, முத்துக்குமரன் சம்பந்தப்பட்ட வீடியோக்களை மட்டும் பாருங்க. முத்துக்கு அகேன்ஸ்ட் முத்துக்கு அகேன்ஸ்டா ஒரு வார்த்தை ஒருத்தன் பேசியிருந்தா கூட அவங்கள வந்து பிளாக் பண்ணிடுங்க, இக்னோர் பண்ணிடுங்க. சரிங்களா? உங்களுடைய ஓட் முத்துக்கு மட்டும் போடுங்கய்யா. நிறைய விடயம் நடந்து கொண்டிருக்கு. ஊரை யூஸ் பண்றாங்க, சென்டிமெண்ட்டை யூஸ் பண்றாங்க, சொந்தம் அப்படின்ற வார்த்தை வருது. பா படத்துல கூட இப்படி விடயம் வந்திருக்காது. இது ஒரு பக்கம். அடுத்தது வந்து ஜாக்லின் மஞ்சரி. ஜாக்லின் வந்து பச்சோந்தி மாதிரி மாறுறவங்கன்னு தெரியும். பட் அதாவது ஒரு ஒரு கேங்லையும் ஒரு ஒரு இடத்துல இருப்பாங்க. தன்னுடைய தேவைக்காக யூஸ் பண்ணிக்கிற நபர் தான் ஜாக்லின். இவ்வளவு நாளும் முத்து என்று சொன்னவங்க இன்னைக்கு ப்ரோவா வந்தவன் வந்து ஏதாவது சொல்லியிருப்பான் போல இருக்கு. நேற்று ஒருத்தன் வந்தான்ல, சொல்லியிருப்பான் போல இருக்கு. இன்னைக்கு வந்து ப்ரோவா ரெஜிஸ்டர் பண்றாங்களாம், ப்ரோ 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 அப்படின்னு. ஸோ இவ்வளவு நாளும் ஜாக்லின் பார்த்தீங்கன்னா ஜாக்லின்ட்டு அந்த உண்மைத்தன்மை இருக்காது, ரியலா வந்து இருக்க மாட்டாங்க. பக்கா ஃபேக்கு, பக்கா டுபாக்கூரு, லைக் சௌந்தர்யா, சௌந்தர்யா போலதான். அப்ப இன்னைக்கு வந்து ஒரு பக்கம் ஜாக்லின், ஒரு பக்கம் மஞ்சரி. மஞ்சரி டோட்டலி மாறிட்டாங்க. சரிங்களா? ஜாக்லினோட சேர்ந்தா அப்படின்னா மாறுவாங்களான்னு எனக்கு தெரியல. இவங்க ரெண்டு பேருமே முத்துவை வந்து ஒரு விடயத்துல முத்து பின்னுக்கு பேசுறவரு, முத்து முன்னுக்கு பேச மாட்டாரு அப்படின்ற மாதிரி வந்து அவங்களுடைய ரெஜிஸ்டர் பண்ற விதம் அதிகமா இருக்கு. ஆனா முத்து வந்து அழகா சொல்லிட்டாரு. பட் இவங்க சொல்றாங்க, நீ முத்து நீ பின்னுக்கு பேசுற. ஜாக்லின் தான் ஆரம்பிச்சாங்க. மஞ்சரி வந்து சொம்பு தூக்குறாங்க ஜாக்லினுக்கு. முத்து சொன்னாங்க, நான் பின்னுக்கு பேசினதா பிக் பாஸ் சொல்லல, மீதி எல்லார பத்தியும் சொல்லியிருக்காரு, நான் யாரை பத்தியும் பேசல பின்னுக்கு, நான் அவங்கள்ட்ட டைரக்டா சொல்லியிருக்கேன். அதுக்கப்புறம் அவங்களோட நல்லதை பத்தியும் சொல்லியிருக்கேன், கெட்டதை கெட்டதையும் சொல்லியிருக்கேன். அவங்கள்ட்ட சொல்லாம நான் பேசினதே இல்லை. இப்ப நீ வந்து பவித்ரா பத்தி சொல்ற, ஏன் பவித்ரா கிட்ட டைரக்டா போய் சொல்லுவியா? அவங்க சொல்றாங்க, இல்லை எப்படி சொல்ல முடியும்னு. அப்ப நீ சொல்ல அப்படின்ற மாதிரி முத்து கேட்கலாம், அந்த மாட்ட பதில் இல்லை. ஸோ இங்கால பக்கம் வந்து பாத்தீங்கன்னா ஜாக்லினும் மஞ்சரி கூட வந்து முத்துவோட இருப்பது வந்து முத்துக்குமரனோட ஓட்டுக்கு தான், முத்துக்குமரனோட மக்கள் படைக்கு தான். அது கிளியரா தெரியுது மக்களே, கிளியரா தெரியுது. ஸோ இப்படி யாரு எப்ப கொத்துவான், எப்ப குத்துவான், எப்ப கட்டப்பாவான் மாறுவான் அப்படின்னு தெரியல. சரிங்களா? முத்துக்குமரன் அவர்கள் மஞ்சரி ஜாக்லினை தேடி போவே இல்லை, அவர் விலகி விலகி தான் போய் கொண்டிருக்காரு. இவனுங்கெல்லாம் அவரை தேடி வந்து கொண்டிருக்காங்க. முத்துக்குமரன் அவர்கள் வந்து சாச்சனா அவர்கள் விடயத்திலேயே தெளிவா சொல்லியிருப்பாங்க, கேமு வேற உறவு முறை வேற அப்படின்னு சாச்சனா அவர்களுக்கு அவர் அட்வைஸ் வந்து பண்ணியிருப்பாரு. அப்பல இருந்து இப்ப வரைக்கும் எப்பயுமே முத்து ஒரே மாதிரி தான் இருக்காரு. அவர் யாரையும் யூஸ் பண்ணல, யூஸ் பண்ண வேண்டிய தேவையுமே இல்லை. ஆனா இவங்க தான் முத்துக்குமரன் பேரை யூஸ் பண்றாங்க. முத்துவோட இருந்தா தான் நம்மளும் தெரிவோம், முத்துவோட ஓட்டு வரும் என்று வந்து பண்றாங்க. ஆனா ஒரு கட்டத்துல இவங்களுக்கு கைதட்டல் வந்தோடனே அந்த ஏற்றி விட்டவனை மறந்துடுவாங்க, அந்த ஏணியை தூக்கி எறிஞ்சிருவாங்க அப்படின்ற மாதிரி முத்துவோட இருந்ததால உங்களுக்கு நல்ல பேருன்றதை மறந்து அந்த முத்துவோட இடத்துக்கு நம்ம வந்தா என்ன, ஆ இவன் இருந்தா டைட்டில் கிடைக்காது, ஸோ இவனுக்கு ஒரு நெகட்டிவிட்டியை கொடுக்கணும் என்றதுக்காக பண்றானுங்க. எப்பயுமே ஓவர் ஐஸ் வைக்கிறவங்கள நம்பக்கூடாதுவாங்க. மஞ்சரி ஜாக்லின் எல்லாம் நான் வின் பண்ணாட்டியும் பரவாயில்ல முத்து வின் பண்ணணும் அப்படின்னாங்கல்ல, அப்பவே எனக்கு தோணுச்சியா சரிங்களா இவனுங்க என்னத்துக்கு பண்றாங்கன்னு. அது மட்டும் இல்லாம இன்னைக்கு இந்த இவன் வந்தான்ல விஷ்ணுன்றவன், போன சீசன் பூர்ணிமாவை லவ் பண்ணி கழட்டி விட்டு அதுக்கப்புறம் நாடகம் ஆடி ஆ வெளியில வந்து இப்ப வந்து இப்ப இந்த சௌந்தர்யாவோட லவ் இதுன்னு ஏதோ ஒரு நாடகம் போகுது சரியா. அப்ப அந்த ஆள் வந்து முத்துவை பத்தி தப்பா பேசியிருக்கு. முத்து வாயை மட்டும் வச்சுதான் வந்தாரு, முத்து பின்னுக்கு பேசுறாரு, முத்து பேச விட மாட்டாரு அப்படின்னு அந்த ஆள் சொன்னதெல்லாம் சொல்லக்குள்ள இதுகள் சிரிக்குதுகள். ஜாக்லினும் சிரிச்சது, மங் மஞ்சரியும் சிரிச்சது. உண்மையான நட்பு அப்படி சிரிக்காது, கோபம் தான் படும். அங்கேயே வெளிச்சம் போட்டு காமிக்கப்பட்டது இது யார் அப்படின்னு. ஸோ முத்து ரசிகர்கள் தயவு செய்து ஓட்ட முத்து நோமினேஷன்ல வராட்டா யாருக்கும் போடாதீங்க. போனா சரிங்களா, முத்து நோமினேஷன்ல வரைக்கும் முத்துக்கு மட்டும் ஓட்ட போடுங்க. ஸோ இது வந்து ஜாக்லின் அண்ட் மஞ்சரியோட கேவலமான முகங்கள், கேவலமான செய்கைகள் இப்போ வெளியில வந்திருக்கு. ஷோ முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்க என்ன என்ன வேணுமென்னாலும் பண்ணட்டும், எதுவும் பண்ணட்டும். பட் இது வந்து மக்களுக்கும் உண்மைக்கும் பணக்கார வர்க்கத்துக்கும் பொய்களுக்கும் எதிராக நடக்கிற போராட்டம். முத்துவோட வெற்றி மக்களோட வெற்றி, உண்மையோட வெற்றி. ஸோ அது கேட்டது போல மக்கள் வந்து முத்துக்கு மட்டும் ஓட்ட போடுங்க, வேற யாருக்கும் போடாதீங்க. எல்லாமே பாம்புகள் தான் சரிங்களா. நன்றி.